Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த வீடியோவில் நம்ம ஓவுலேஷன் டைமில் வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுனா நம்மளால் ரொம்ப சீக்கிரமாக கன்சீவ் ஆக முடியும், என்ன மாதிரி இன்டர்கோர்ஸ் வச்சுக்கணும், அதே மாதிரி After ovulation என்ன மாதிரி விஷயங்களெல்லாம் சுத்தமாக பண்ணக்கூடாது, சீக்கிரமாக கர்ப்பம் உண்டாகணும் அப்படின்னா என்ன மாதிரி விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத லைட்டாக வந்து ஒரு அவுட்லைனாக நான் சொல்ல போகிறேன் இந்த வீடியோவில். அதாவது இந்த ஒரே வீடியோலேயே வந்து எல்லாமே இருக்கும், அந்த மாதிரி நான் சொல்ல போகிறேன். ஸோ நீங்களும் வந்து இதை பற்றி தெரிஞ்சுக்கணும், நீங்கள் வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ப்ரெக்னென்சி பிளான் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து இந்த ஓவுலேஷன் பீரியட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போயும் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து அந்த ஓவுலேஷன் பீரியட்னா என்ன, ஒரு ஒரு பொண்ணு வந்து கர்ப்பமாகிறதுக்கு அந்த கருமுட்டையோட அது அந்த இம்பார்ட்டன்ஸ் வந்து எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியறது கிடையாது. அவங்க நினச்சிக்கிறாங்க ஒரு மாதத்தில் எந்த நாளில் உடலுறவு வச்சுக்கிட்டாலுமே அந்த பொண்ணால் கருத்தரிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் அப்படி இல்லை. ஒவ்வொரு மாதத்துலேயுமே ஒவ்வொரு பொண்ணுமே ஒரு குறிப்பிட்ட அஞ்சு நாட்கள் உடலுறவு வச்சுக்கிட்டால் மட்டும்தான் அவங்களால கருத்தரிக்க முடியும். அதை தவிர்த்து மற்ற நாளில் அவங்க எப்போ உடலுறவு வச்சுக்கிட்டாலும் அவங்களால கர்ப்பமாகவே முடியாது. ஸோ அப்போ இந்த ஓவலேஷன் அப்படின்னா கருமுட்டை வெடிக்கிறது. ஒவ்வொரு பெண்ணுமே லட்சக்கணக்கான கருமுட்டையோடு தான் வந்து பிறக்கிறாங்க. அந்த கருமுட்டை வந்து நம்ம பெண்களோட கருமுட்டை பை, அதாவது ஓவரியில் வந்து இருக்கும். அதிலிருந்து ஒவ்வொரு மாதமுமே வந்து ஒரு ஒரு கருமுட்டை வந்து வெடித்து வெளியே வரும். அப்போ அந்த கருமுட்டை வெடித்து வெளியில் வர நேரத்தில் அவங்க உடலுறவு வச்சுக்கிட்டாதான் அந்த விந்தணுக்கள் வந்து உள்ளே போய் அந்த கருமுட்டையை கருத்தரித்து க நமக்கு கர்ப்பமாக முடியும். பட் இது வந்து நிறைய பேருக்கு தெரியறது கிடையாது. அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக உங்களோட ஓவலேஷனை கால்குலேட் பண்ணி, ஓவலேஷன் பீரியடை கால்குலேட் பண்ணி அந்த அஞ்சு நாள்லேயுமே வந்து நம்ம ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சேர்ந்துருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம வந்து மிஸ் ஆகாமல் கருத்தரிக்க முடியும். அது ஏன் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களோட விந்தணுக்கள் வந்து நல்லா ரெஃப்ரெஷிங்காக ரீசைக்கிள் ஆகுறதுக்கு அந்த இடைவெளி தேவைப்படும். டெய்லி நம்ம சேர்ந்துருந்தோம் அப்படின்னா அவங்களோட அந்த விந்து அளவு வந்து என்றைக்குமே ஒரே மாதிரி இருக்காது. ஸோ அப்போ வந்து இப்போ ஃபஸ்ட்டு நாள் சேர்ந்துருக்காங்க, அன்றைக்கே ஒரு ஒரு முறை இரண்டு முறை சேர்ந்து இருந்துட்டாங்க, திருப்பியும் அடுத்த நாளும் அதே மாதிரி இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த விந்துவோட குவாலிட்டி குறையலாம், விந்துக்கள் வந்து அந்த அளவு குறையலாம், எல்லாம் குறையலாம். ஸோ அவங்களுக்கு வந்து திருப்பி அந்த விந்துக்கள் வந்து பெருகிறதுக்கும் அது உருவாகிறதுக்கும் நம்ம ஒரு நாள் வந்து அது ரீசைக்கிள் ஆகிறதுக்கு டைம் கொடுக்கணும். அப்படி கொடுத்தோம்னா, அதாவது ப்ரெக்னன்சி சீக்கிரமாக ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன். மற்றபடி இல்லை நாங்கள் நியூலி மேரிடாக இருக்கோம், நாங்கள் வந்து ஒரு ஆசையில் நாங்கள் வந்து அடிக்கடி பண்ணுறோம், அது தப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தப்பு கிடையாது. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து நீங்கள் சேர்ந்துருந்தீங்க அப்படின்னா குழந்தைக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சேர்ந்துருக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு வேளை அந் அதுவும் ஓகே ஆகலை அப்படின்னா நீங்கள் வந்து ஏர்லி மார்னிங் ஒரு அஞ்சு மணிலேருந்து நாலு டு அஞ்சு மணி அந்த டைமில் வந்து நீங்கள் சேர்ந்துருக்க பார்க்கணும். ஏன்னா எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த டைம்லேயும் ஆண்கள் வந்து நல்லா தூங்கி ரெஃப்ரெஷிங்காக இருப்பாங்க. அப்போ வந்து அவங்களோட உடம்புல உள்ள செல்கள் எல்லாமே நல்லா புதுசாகி சீக்கிரமாக நல்ல விந்தணுக்கள் உருவாகி நிறையான விந்தணுக்களும் வரும். அப்போ வந்து வெளியாகிற விந்தணுக்கள் வந்து வேகமாக நீந்தி போய் கருமுட்டையை கருத்தரிக்கிறதுக்கான கெப்பாசிட்டி அந்த அந்த டைமில் வந்து ஜாஸ்தி, கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக வந்து காலையில் சேர்ந்துருந்தால் தான் வந்து கருத்தரிக்க முடியும் அப்படிங்கிறது இல்லை. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதே மாதிரி இந்த மாதிரி உடலுறவு வச்சுக்கிட்ட பிறகு பெண்கள் வந்து கொஞ்ச நேரம் அப்படியே அதே ஃப்ளாட் பொசிஷனில் படுத்திருந்தாலே போதும். உடனே எந்திரிச்சு வேலைகள் பார்க்க வேண்டாம், உடனே போய் வாஷ் பண்ண வேண்டாம். பட் ஒரு half an hour one hour கழித்து நீங்கள் தாராளமாக எல்லாமே பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா உணவுன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நீங்கள் வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாலே டெய்லி வந்து முளை கட்டின பச்சை பயிறு, கொய்யாப்பழம், அப்புறம் ஆரஞ்சு, இது மூணும் ரொம்ப முக்கியமாக நீங்கள் எடுத்துக்கணும். டெய்லி காலையில் வந்து ஒரு ஆரஞ்சு ஜூஸோடு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களோட ஃபெர்டிலிட்டிக்கு அது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் இல்லாமல் நீங்கள் கர்ப்பத்துக்கு முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னாலே நீங்கள் வந்து பக்கத்தில் ஒரு டாக்டரை பார்த்து கன்சல்ட் பண்ணி நீங்கள் வந்து ஃபோலிக் ஆசிட், மல்டி விட்டமின்ஸ் இதெல்லாமே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னமுமே அது வந்து நீங்கள் சீக்கிரமாக கன்சீவ் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ நிறைய பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நான் வந்து மல்டி விட்டமின்ஸ்லாம் எடுத்துக்கிட்டேன், ஃபோலிக் ஆசிட் எடுத்துக்கிட்டேன், அதனால தான் நான் ரொம்ப சீக்கிரமாக கன்சீவ் ஆனேன், அதை எடுத்துக்கிட்ட பிறகு தான் கன்சீவ் ஆனேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா சில பேருக்கு இயற்கையாகவே உடம்புல வந்து அந்த சத்துக்கள் இல்லாமல் இருக்கலாம், அதனால கூட கர்ப்பம் தள்ளி போகலாம். ஸோ அதனால ஒரு டாக்டர் கன்சல்ட் பண்ணி நீங்கள் வந்து அது எல்லாமே எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சே இப்போ இது வரைக்கும் வந்து நான் ஓவராலாக லைட்டாக நீங்கள் வந்து கர்ப்பமாகறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். இப்போ ஆஃப்டர் ஓவுலேஷன் என்னென்னலாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதையும் நான் ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஆஃப்டர் ஓவுலேஷன் ஓவுலேஷன்னா ஃபஸ்ட்டு ஓவுலேஷனை கண்டுபிடிக்கணுமேக்கா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. இதுக்கு வந்து நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா நிறைய வீடியோஸ் இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா ஓவுலேஷன் எப்படி கண்டுபிடிக்கிறது, சைக்கிள் உங்களோட சைக்கிளை யூஸ் பண்ணி, அதாவது பீரியட் சைக்கிளை யூஸ் பண்ணி எப்படி கண்டுபிடிக்கிறது, சிம்டம்ஸ் வச்சு எப்படி கண்டுபிடிக்கிறது, ஓவுலேஷன்னா என்ன எப்படி சொல்லிட்டு நம்ம சேனலில் இது வரைக்கும் நிறைய வீடியோஸ் போட்டாச்சு. ஸோ அந்த வீடியோவோட லிங்க் வந்து நான் ஏதாச்சும் கொடுக்குறேன். அப்படியும் இல்லை அப்படின்னா நம்ம சேனலை கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளேலிஸ்ட் இருக்கும். அதில் ஓவுலேஷன் வீடியோஸ் அப்படின்னு தனியாக வந்து ஒரு ப்ளேலிஸ்ட் இருக்குது. அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு தேவையான வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு கிடச்சிரும்.
இப்போ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா After ovulation வந்து நீங்கள் பண்ணக்கூடாத விஷயங்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் உடம்பை வந்து அலைக்கழிக்கிற மாதிரியான லாங் ட்ராவல் வந்து நீங்கள் பண்ணவே கூடாது. அதே மாதிரி ஹெவி வெயிட் லிஃப்டிங் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. உடல் சூடு ஆகிறத தடுக்கணும். ரொம்ப வந்து உடல் சூடு ஆகாமல் தவிர்க்கணும். உடம்பை வந்து நல்லா குளிர்ச்சியாக வச்சுக்கணும். வெந்தயம் சாப்பிடணும். ஃபுல் சைக்கிளுமே வந்து நீங்கள் வெந்தயம் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உடல் சூடு அப்படிங்கிற பிரச்சனை வந்து இருக்கவே இருக்காது. அந்தளவுக்கு அது வந்து உங்கள் உடம்புல வந்து குளிர்ச்சி ஆக்கிரும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து அந்த பழக்கம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற வழக்கத்தை நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இன்னுமே வந்து உங்களுக்கு வந்து உடல் சூடு இருக்காது. இன்னுமே அது வந்து சீக்கிரமாக கன்சீவ் ஆகிறதுக்கும் வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். அதே மாதிரி After ovulation வந்து ரொம்ப வருஷமாக நீங்கள் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, அவங்களுக்கு வந்து குழந்தை தள்ளிக்கிட்டே போகுது அப்படின்னா அந்த டைமில் வந்து நீங்கள் சேர்ந்துருக்கிறத அவாய்ட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் நியூலி மேரிடாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அவாய்ட் பண்ண தேவையில்லை. நீங்கள் ஃபுல் சைக்கிளுமே வந்து நீங்கள் சேர்ந்துருக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை தான் நான் வந்து இன்றைக்கி உங்ககிட்ட வந்து அவுட்லைனாக சொல்லலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் நீங்கள் ப்ரெக்னென்சி பிளான் பண்ணுறீங்க, இல்லை நியூலி மேரிடாக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே இது வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கக்கூடாது. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா After ovulation ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்துக்காமல் ம ரொம்ப வந்து நம்ம எப்படியாவது இந்த டைமில் கன்சீவ் ஆகிடணும் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்துக்காமல் நீங்கள் வந்து முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து கருத்தரிக்க முடியும் இயற்கையான முறையிலேயே. ஸோ கண்டிப்பாக இது எல்லாமே வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நானுமே என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் பண்ண விஷயங்கள் எல்லாத்தையும் தான் வந்து இதில் சொல்லியிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் முயற்சி பண்ண விஷயங்கள், நான் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணும்போது இது எல்லாமே நான் ஃபாலோ பண்ணி தான் எனக்கு வந்து ரொம்ப சீக்கிரமாகவே கிளிக் ஆச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம padithadhilpidithadhu சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. அப்போ தான் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, bye, thank you.